Hi guys, Indian team squad வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க கமிங் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு. அதில் சுப்மன் கில், ஜி ஜித்தேஷ் சர்மா வந்து இல்லை, சூர்யா, சிவம் துபே, ஹர்தீப் சிங் இவங்க மூணு பேரோட ஃபார்ம் அண்ட் வருண் சக்கரவர்த்தி பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் காய், போகலாம். சீக்கிரமாக விக்கெட் வந்து டீம் தடுமாறும்போது திலக் வர்மா தான் வந்து காப்பாற்றாரு. அந்த ஒன் டவுன் செகண்ட் ஒன் ஸ்பாட்டில் வந்து செம்மையாக டாமினேட் பண்ணார். நல்லா ஷர்ட் மட்டும் தான் ப்ளே பண்ணுறாரு பார்த்து. நல்லா தூண் மாதிரி நிற்கிறாரு இந்தியா டீமுக்காக. இப்போ மும்பைக்கு திலக் வர்மா மாதிரி இந்தியாவுக்கு திலக் வர்மா தான். சேட்டன் சேட்டனை பற்றி சொல்ல எதுவுமே இல்லை. ஏன்னா செம்ம ஃபார்மில் இருக்கார். பிளேயிங் நல்ல எடுக்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார். இப்போ கில்லை ரிமூவ் பண்ணதால அந்த இடத்துக்கு வந்து ஓப்பனிங் பிளேஸ் இறங்கிட்டார். இவருக்கு பேக்கப் பார்த்தா இஷான் கிஷன் வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து ரொம்ப நல்ல பிக். சையத் முஸ்தாக் அலி சீரீஸில் நிறைய ரன் அடிச்சு மேன் ஆஃப் the match வாங்கியிருக்காரு. ஜார்க்கண்ட் டீமுக்கு கேப்டனாக இருந்து அந்த டீம் கப்படிக்க வின் பண்ணி கொடுத்துருக்காரு. நல்லா ஃபார்மில் இருக்கார். ஜிதேஷ் பிளஸ் இவர் நிரப்புவார் நல்லா. ஆர் சாமி சிக்ஸ் அடிக்க பேர் போனவர். ஃபுட் ஒர்க்கெல்லாம் சிக்ஸ் அடித்ததில் இவரும் ஒருத்தர். ஒரு நல்ல ஸ்பாட் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு. ஸ்பின்னை மட்டும் டேக்கல் பண்ணி அடிக்கிற ஒரு பயங்கரமான பிளேயர். ஆனால் இவர் இப்போ ஃபார்ம் அவுட் இல்லாதது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பவுலிங்கில் இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி டீம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டு வர்றாரு. ஃபார்முக்கு சீக்கிரம் வரும். எந்த பிளேஸில் எந்த இடத்துல ஓவர் கொடுத்தாலும் நல்லா ஓவர் போடுறார் பும்ரா. ஆனால் இவர் வந்து இன்ஜுரி கான்சன்ட்ரேட், இன்ஜுரி இல்லாமல் ஓவர்லோட் கொடுக்காம பார்த்துக்கணும். மற்றபடி பும்ரா வந்து செம பவுலர். இவர் அடிக்கிறதுக்கு ஆளே. இன்ஜுரிக்கு அப்புறம் கம்பேக்னா பாண்டியா பார்த்து தான் கற்றுக்கணும். அவர் பேட்டிங் வந்து பழைய பாண்டியா பார்த்த மாதிரியே இருக்குது. ஒரு முழு பாண்டியா சவுத் ஆஃப்ரிக்கா டீம் வந்து பார்த்தாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா மேட்ச் முடிச்சதுக்கப்புறம் நான் இந்த மேட்ச் வின் பண்ணதுக்காக ஆடலை, டீம் ஜெயிக்கிறதுக்காக ஆடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாண்டியாவோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா அவரோட இடத்த யாராலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. பெஸ்ட் ஆல்ரவுண்டர் வந்து பாண்டியா தவிர இப்போதைக்கு வேறு யாரும் இல்லை கரண்ட் வேர்ல்டில். அதனால தான் பாண்டியா வந்து பெஸ்ட் ஆல்ரவுண்டராக இருக்கார். Varun Chakravarthy one of the best mystic spinner in the world. ஒரு காலத்து அஜந்தா மெண்டிஸ் வந்து இப்படி தான் இருப்பார். என்ன பால் போகிற அவருக்கே தெரியாது. அது மாதிரி தான் இப்போ இவர் என்ன பால் போகிறோன்னு சொல்லிட்டு பேட்ஸ்மேன் யூகிக்க முடியல. ஏன்னா பால் தெரிஞ்சு அடிச்சிருவாங்க சொல்லிட்டு ஒரு கை மேலே வச்சு போகிறாரு. அதனால விக்கெட் வந்து செம்மையாக இது ஒன் டேல இவர் இன்வால்வ் பண்ணாத காரணம் இதுதான். இவரோட வீக்னஸ் தெரிஞ்சால் வேர்ல்டு கப் ஈஸியாக ஆடிடுவாங்க சொல்லிட்டு வேர்ல்டு கப். இந்தியன் டீமோட ஸ்கேமர்னா சுப்மன் கில் தான். த்ரீ ஃபார்மட் பிளேயர் சொல்லிட்டு இப்போ சிங்கிள் ஃபார்மட் மட்டும் விளையாட்டு இருக்காரு. அதுவும் ஒன் டேல மட்டும் தான் நல்லா ஆட்டிருக்காரு. டெஸ்ட் மேட்ச் ரொம்ப ஸ்கே ஸ்கேம் பண்ணி ஏமாத்திட்டு இருக்காரு. டி டுவெண்ட்டியில் அதை விட ஸ்கேம் பண்ணுறாரு. இப்போ ஜிடியில் வந்து நாற்பது பாலுக்கு அறுபது, நாற்பது பாலுக்கு எழுபது அந்த மாதிரி தான் அடிச்சுட்டு இருப்பார். இவர் அதுதான் sanjusamson, ishankishan இவங்களுக்கு போன்ற வீரர்கள் வந்து வாய்ப்பு கிடைக்கல. இப்போ யசஸ்வி ஜெய்ஸ்வால் கூட நல்ல ஃபார்மில் இருக்கார். ஆனால் கில்லால தான் அவர் வந்து அந்த ஒன் டேல கூட சரியாக வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. இவர் வந்து பெஞ்ச் பண்ணி உட்கார வச்சு தான் தெரியும் ஒரு பிளேயர் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ள வராங்க. ஆனால் இவர் வந்து அசால்ட்டாக ஆடி இருக்காரு. பிசிசிஐ நல்ல முடிவு சம்மந்தம் இல்லாத ஆடிட்டு இருக்காரு. ஏன்னா number one T twenty player. இப்போ எனக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் ஏதோ தெருவில் விளையாடுற பையன் மாதிரி விளையாட்டு இருக்காரு. பேசாமல் கேப்டன்ஷிப் பும்ரா கிட்ட கொடுத்துட்டு இவர் பேட்டிங் நல்லா ஃபோக்கஸ் பண்ணால் மிடில் ஆர்டரில் வந்து செம்ம ஸ்ட்ராங் ஆகிடும். அதுக்கப்புறம் விக்கெட் போகாது. ஆப்போசிட் டீமில் வந்து செம்ம பயங்கரமாக இருக்கும். ஏன்னா சூரியகுமார் ஐபிஎல்ல ஒரு கல கல கலக்குவார். ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து சுத்தமாக ஃபார்மே கிடையாது. எப்படி போட்டாலும் அடிப்பார். இப்போ எப்படி போட்டாலும் அவுட் ஆகிறாரு. எப்படி போட்டாலும் எப்படி அவுட் ஆகுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு வேணே பண்ணுற மாதிரி இருக்குது எல்லாமே. கரண்ட் இந்தியாவோட லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் சிங் தான். இன்சிங் அவுட் சிங் ரெண்டுமே போவார். ரீசெண்டாக அடிக்கடி ஃபார்ம் அவுட் ஆயிடுறாரு. இவர் ஃபார்முக்கு வந்த நேரம் ஆப்போசிட் டீம் செமையாக இருக்கும். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.